Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற பெண்களுக்கு அவங்களோட கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை பழங்கள் மூலமாகவே சரி பண்ணி சீக்கிரமாக இயற்கையான முறையில் கருத்தரிக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான பழங்களை டெய்லி நம்மளோட உணவில் சேர்த்துக்கும் போது நம்மளோட கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி சீக்கிரம் கருத்தரிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த பழங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விதத்தில் பயன்படும். ஃப்ரூட்ஸ் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. நிறைய பேர் ஏதோ ஒரு காரணம் சொல்லிவிட்டு எனக்கு வந்து இது பிடிக்காது, இல்லைன்னா எனக்கு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாலே வந்து கோல்டு இருக்கும் அப்படின்னு நிறைய ரீசன் சொல்லிவிட்டு நிறைய பேர் வந்து ஃப்ரூட்ஸே அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 பழங்களை டெய்லி நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம சேர்த்துக்கும் போது நமக்கு கருப்பையில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலுமே அது எல்லாமே சரியாகி நம்மளோட உடல் எடை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கும், இல்லை கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும், ஹார்மோன்ஸ் எல்லாமே நல்லா பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கும், உள்ளே வந்து நல்லா பிளட் வந்து நல்லா சுத்திகரிக்கிறதுக்கும், தேவையான மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாம் நம்ம உடம்புக்கு கிடைக்கிறதுக்கும் இந்த ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ நிறைய பேர் வந்து விட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துப்போம், அதாவது டேப்லெட்ஸ் எடுத்துப்போம். அதுக்கு பதிலாக நம்ம இந்த ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே நமக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் சொல்ல போகிறது இந்த 4 ஃப்ரூட்ஸ் தான். இந்த 4 ஃப்ரூட்டுமே ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். இப்போ என்னென்ன பழத்துக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற பெண்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிற ஃப்ரூட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாழை. இந்த செவ்வாழை வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு ஃப்ரூட் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட பிளட் வந்து ரொம்ப நல்லாவே பியூரிஃபை ஆகும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான விட்டமின்ஸ் வந்து அதில் கிடைக்கும். இதை வந்து தொடர்ந்து நம்ம ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து எடுக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே பேலன்ஸ் ஆகும், கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும், பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகும். இது வந்து பெண்களுக்கு மட்டுமில்லை, ஆண்களுமே தொடர்ந்து இந்த செவ்வாழை எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த விந்து எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே சரியாகி சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். ஸோ டெய்லி ஒரு செவ்வாழை வந்து எடுத்துக்கிட்டே வர்றது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அடுத்து நீங்கள் எடுத்துக்க வேண்டிய ஃப்ரூட் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொய்யா.
இந்த கொய்யா வந்து பார்த்திங்கன்னா எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இதை வந்து ஒரு அரைக்காயாக, அதாவது எப்படின்னா ரொம்ப பழமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இருக்கும் பார்த்திங்களா. இப்போ இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக பெண்களோட கருப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் இருக்க துவர்ப்பு சுவை வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பையில் எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தாலும் சரியாகும். உள்ளே இருக்கிற கழிவுகள் தேங்கி நிற்கிறத வெளியேற்றும். இதில் வந்து பெக்டின் அப்படிங்கிற ஒரு ஃபைபர் இருக்கிறது உங்களோட உடம்புல வந்து எந்த கழிவுகளையுமே தங்க விடாது. ஸோ இதனால் உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து சரியாகும். அதே மாதிரி இதில் நிறைய விட்டமின் சி இருக்குது, ஃபோலிக் ஆசிட் இருக்குது அப்படிங்கிறதுனால இதுவும் உங்களோட கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும். நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எனக்கெல்லாம் டாக்டர் சொன்னது அதுதான். நம்ம மற்ற ஃப்ரூட்ஸ், அதாவது ஆப்பிள் அந்த மாதிரி சாப்பிட்றத விட நம்மளோட நாட்டுக்காயான இந்த கொய்யாக்காயை வந்து நீங்கள் டெய்லி சாப்பிட்றது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி ஒரு கொய்யாக்காய் வந்து மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. நிச்சயமாக நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். அடுத்து நீங்கள் எடுத்துக்க வேண்டிய ஃப்ரூட் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அத்திப்பழம். இந்த அத்திப்பழம் வந்து இதுக்கு மட்டும் இல்லை, இதில் இல்லாத பெனிஃபிட்டே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃபுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னவோ அது எல்லாமே இதில் இருக்குது. அந்தளவுக்கு பெனிஃபிட்டானது இந்த அத்திப்பழம். இதை வந்து இந்த மாதிரி அத்திப்பழமாகவும் சாப்பிட்லாம், இல்லை ட்ரை ஃபிக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது உலர் அத்தி, அந்த மாதிரியும் நீங்கள் வாங்கி எடுத்துக்கலாம். இதை வந்து பெண்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அதுலேயும் குறிப்பாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல ரிசல்ட்டை பார்க்க முடியும். இதை பற்றி தனியாகவே நம்ம சேனலில் வந்து நிறைய போட்டிருக்கோம். இந்த அத்திப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. உங்களோட அயனை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும். ஸோ கண்டிப்பாக வந்து டெய்லி இந்த அத்திப்பழத்தில் ஒரு பழமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து 3 பழம் சாப்பிடுங்க. ட்ரை ஃபிக்காக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 ட்ரை அத்தியை டெய்லி நைட்டு ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா ஃபைனலாக நான் சொல்ல போகிற ஃப்ரூட் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாதுளம்பழம். இந்த மாதுளம்பழம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கே உரிய ஒரு ஸ்பெஷலான ஃப்ரூட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நிறைய பேர் வந்து இதை ஒரு தப்பான ஒரு இதாக நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம சேனல்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, அக்கா ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து மாதுளம்பழம் சாப்பிட்டா பீரியட் ஆகிடுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. நிச்சயமாக தயவு செஞ்சு அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. மாதுளம்பழம் வந்து உங்கள் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. பெண்களோட கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணும். கர்ப்பப்பையில் ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் அதை சரி பண்ணும். இதோட துவர்ப்பு சுவை. இந்த இன்னொரு ஒரு ட்ரிக் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதுளம்பழம் சாப்பிடும்போது குறிப்பாக பெண்கள் வந்து அந்த வெறும் முத்துக்களை மட்டும் சாப்பிடாம உள்ள லைஸ் அந்த ஒயிட் கலரில் ஒரு தோல் மாதிரி இருக்கும், அதோட சேர்த்து சாப்பிடணும். அதே மாதிரி கொஞ்சம் துவர்ப்பு சுவையோட கொஞ்சம் பூ மாதிரி இருக்கும், அதையும் சேர்த்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. இது வந்து கர்ப்பப்பையை சுற்றி உள்ள ஏரியாக்களில் வந்து பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். கருமுட்டை வளர்ச்சியை அதிகப்படுத்தும். கருப்பதிதல் நல்லா நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஆஃப்டர் ஓவுலேஷன் இது எடுத்துக்கிறதுனால எந்த பயமுமே கிடையாது. ஸோ டெய்லி ஒரு மாதுளம்பழம், இல்லை அட்லீஸ்ட் இது எல்லா ஃப்ரூட்டுமே என்னால் டெய்லி எடுத்துக்க முடியாதுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.